Hi friends, welcome to Sandhya kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா பார்க்கக்கூடிய ரெசிபி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா, இந்த ரெசிபி பார்த்தீங்களான்னா டெய்லியுமே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அப்படிலாம் தேவைக்கேற்ப யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொடியை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அந்த பொடி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா, அந்த மிளகு வந்து எப்படி பொடி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து சமமாக வந்து நான் வந்து மிளகு எடுத்து வச்சிருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து டம்ளரோ இல்லை கப்போ ஏதான ஒரு மெஷர்மெண்ட் கப்போ வச்சு நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் சமமாக வந்து நான் மிளகு எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம வானிலையில் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ இது வந்து மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது கரெக்டான பக்குவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து ஸ்மெல் வருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அப்பதான் வந்து ஈவனா நல்லா ஒன்று போல நல்லா பாருங்க. இந்த மாதிரி செய்யும் போதுதான் நல்லா வறுபட்டு வரும். இந்த மாதிரி வறுத்து செய்யும் போது அதிக நாட்களுக்கு கெட்டு போகாமையும் இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி செய்துக்கிறோம். பாருங்க, லேசா வந்து வெடிக்கிற சத்தம் வருது பாருங்க. இதுதான் கரெக்டான பதம். இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப அதே கடாயில அதே பவுல்ல வந்து நான் சீரகம் எடுத்து இருக்கேங்க. இப்ப அதையும் சேர்த்து மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது டக்குன்னு ஒரு 2 மினிட்ஸ்லயே நல்லா வறுபட்டு வந்துடும். பாருங்க, இப்ப இந்த சீரகமும் எப்படி நம்ம கரெக்டான பக்குவம் தெரிஞ்சுக்கிறதுன்னா, அதுவும் வந்து லேசா வந்து வெடிச்சு வரும், நல்லா வந்து ஸ்மெல் வரும். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்ப பாருங்க, அந்த மாதிரி தான் நல்லா வெடிச்சியும் வருது, நல்ல ஸ்மெல்லும் வருது. இப்ப நம்ம இதுவும் சேர்த்து ஒரு பிளேட்டுக்கு மாத்தி ஆற விட்டுடலாம். பாருங்க, இப்ப வந்து நம்ம பெருங்காய பொடி எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். கட்டி பெருங்காயம் மாதிரி வரும். இந்த மாதிரி நம்ம வீட்லயே நம்ம செய்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எந்த ரசாயனமும் இல்லாம வீட்லயே ஈஸியா செஞ்சிடலாம். இந்த மாதிரி கட்டியா வந்து இருக்கிற போது இதை நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இலகன மாதிரி இருந்ததுன்னா கையால வந்து பிச்சு போட்டுக்குங்க. இப்போ எனக்கு வந்து நல்லா கெட்டியமா கட்டியா இருக்கு. அதனால இது நம்ம இதை உடச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம நல்லா வந்து ஒரு இடிகல்ல போட்டு நான் உடச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இதையும் வந்து நம்ம வானலியில சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, உங்களுக்கு நல்லாவே வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். இது அளவுக்கு வறுபட்டுக்குன்னா கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்ப இந்த மிளகோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப மிளகை பாத்தீங்களான்னா இப்ப நம்ம ரசத்துக்கும் நம்ம ரொம்பவே எடுத்துப்போம். ஏன்னா இப்ப அந்த தொண்டை கரகரப்பு அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் வந்து நம்ம மிளகை வந்து ரொம்பவே யூஸ் பண்ணுவோம். இதை வெறுமனாவும் நீங்க கடிச்சு வந்து முழுங்கிட்டீங்களன்னா நல்லா வந்து அந்த தொண்டை கரகரப்பு வந்து போயிடும். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து மஞ்சள் பால் வந்து குடிக்கும் போது அதுலயும் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி வச்சு நம்ம டீ குடிப்போம். அந்த ஸ்டேஜ்லயும் வந்து ஒரு 2-3 மிளகு போட்டு நீங்க இடிச்சு குடிச்சிங்களன்னா அந்த தொண்டை கரகரப்பு வந்து சீக்கிரமாவே போயிடுங்க. அது மட்டும் இல்ல, இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த சொத்த பல்லு இருக்கும். அந்த சொத்த பல்லுனால வந்து வலி அதிகமாவே, பல் வலி வந்து அதிகமாகவே இருக்கும்போது இந்த மிளகை எடுத்து லேசா வந்து தட்டிட்டு அந்த இடத்துல வச்சு நீங்க அழுத்தி விட்டீங்களான்னா கொஞ்ச நேரம் வந்து அந்த பல் வலி வந்து நல்லாவே ரிலீஃப் ஆயிடும். ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இப்ப நம்ம வந்து ஹாஃப் பாயில், இந்த முட்டை அந்த மாதிரி இதுங்களுக்கெல்லாம் கூட இந்த மிளகு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்போ வந்து இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இது வந்து நம்ம எப்படி பொடி சேர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ இந்த சீரகத்தோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த சீரகம் பார்த்தீங்களான்னா அதிகமான பேர் வந்து உடல் எடை வந்து அதிகமா இருக்கும், கொழுப்பு தன்மை வந்து அதிகமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நைட்டே வந்து நீங்க ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை ஊற போட்டுட்டு மார்னிங் டைம்ல வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி கொதிக்க வச்சுட்டு இந்த சீரகம் சேர்த்து அரை டம்ளர் அளவுக்கு வரைக்கும் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துட்டு நீங்க குடிச்சிட்டு வந்தீங்களான்னா அந்த கொழுப்பெல்லாம் வந்து சீக்கிரமாவே ரிலீஃப் ஆயிட்டு நல்லா வந்து உங்களுக்கு நல்ல உடம்பு வந்து கிடைக்கும். அதுக்கு இந்த சீரகம் வந்து ரொம்பவே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இது உடல் சூடு வந்து அதிகமா இருந்தாலையும் சீக்கிரமாவும் இந்த சீரகம் வந்து சரி செஞ்சிடும். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப இந்த பெருங்காயம் பார்க்கலாங்க. இந்த பெருங்காயம் பாத்தீங்களான்னா எல்லா வகையான இதுக்குமே வந்து இந்த பெருங்காயம் இல்லாம எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லான இந்த பெருங்காயம் பாத்தீங்களான்னா ரசத்துக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த வயிறு உபசம் இருக்கிறவங்க அதிகமா வந்து இந்த பெருங்காயத்தை எடுத்துக்கிட்டீங்களான்னா அந்த வயிறு உபசம் வந்து கிளியர் ஆயிடும். அரிசி மாவு, இந்த மாவு வகைகள் வந்து அதிகமா சேர்த்துக்கிட்டீங்களான்னா அப்போ வந்து இந்த பெருங்காய பொடியை சேர்த்துக்குங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா அந்த வயிறு உபசம்ன்றது வந்து நமக்கு ஏற்படாது.
இப்போ நிறைய பேருக்கு வந்து அல்சர் வந்து நிறைய வருங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பெருங்காய பொடியை வந்து நீங்க சேர்த்து சாப்பிட்டீங்களான்னா அந்த அல்சர் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இப்போ இந்த பெருங்காயமும் ஓம பொடியும் நீங்க சேர்த்து டெய்லி வந்து நீங்க குடிச்சிட்டு வந்தீங்களான்னா வயிறு டெய்லி வந்து உபசமா இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு வாரம் வரைக்கும் நீங்க குடிச்சிட்டு வாங்க, உங்களுக்கே வந்து வித்தியாசம் தெரியும். இப்போ இது எப்படி பொடி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, சிம்பிளான முறையில வீட்டிலேயே சுலபமா வந்து ஈஸியா நம்ம 3 வகையான பொடி வந்து நம்ம செய்து முடிச்சிட்டோம். இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்து நம்ம செய்யும் போது ரொம்பவே நைஸா வருங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, பெருங்காய பொடி வந்து நம்ம எவ்வளோ நைஸா வந்து செய்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. மிளகு பொடி, சீரக பொடி. இப்போ இது வந்து நம்ம வீட்லயே வந்து ஹைஜீனிக்கா நம்ம செய்து இருக்கிறதுனால இதுல எந்த ஒரு மிக்ஸும் வந்து நம்ம சேர்க்கல. இந்த மாதிரி சேர்க்கும் போது முழு சத்தும் நமக்கு கிடைக்கும். அதனால வீட்லயே வந்து ப்ரிப்பேர் செய்து நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.